அனைவருக்கும் வணக்கம். ரியல் எஸ்டேட்டை பற்றின தகவல் அடிக்கடி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் குறைந்த முதலீடு செய்து அதிக லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற பர்சனாக நீங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லோ பட்ஜெட்லேருந்து எதிர்காலத்தில் நிறைய வருமானம் தரக்கூடிய பிளாட் அனைத்தையுமே நாம் வீடியோ பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு அது வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அற்புதமான ஒரு வீட்டு மனை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ராசிபுரத்துலேருந்து சரியாக ஒரு 10 நிமிட பயணத்தில் இந்த இடத்த நம்ம ரீச் பண்ணிடலாம். அற்புதமான ஒரு site, DTCP RERA approval gated community site. குறைந்த விலையில் இந்த வீட்டுமனை உங்களுக்கு வழங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கார்டனுங்க. இந்த பிளாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கார்டன் சுற்றிலுமே உங்களுக்கு காம்பவுண்ட் வசதியும் கூடிய இந்த பிளாட்டுங்க. அதாவது இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பாக்ஸுக்கும் காம்பவுண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 33 அடியில் தார் சாலை, சாலை இருபுறமும் உங்களுக்கு ட்ரைனேஜ், இபி, ஸ்ட்ரீட் லைட்டு, பூங்கா, பார்க்குன்னு சொல்லிட்டு எல்லா வசதிகளும் எல்லா அம்யூனிட்டியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. 70% வரைக்கும் நம்ம மார்க்கெட் வேல்யூ நம்ம இங்கே லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. இண்டிவிஜுவலாக ஐடி கட்டுற பர்சனுக்கு இது பொருந்தும். நான் ஏன் இந்த இடத்துல இடம் வாங்கணும்னு நான் உங்களுக்கு பர்சனலாக ரெக்வஸ்ட் பண்ணுறேன்னா, ஏன்னா இந்த மாதிரி ஒரு குறைஞ்ச விலையில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ், பட்ஜெட்குள்ளே இருக்குது. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம் கூட. நீங்கள் ஒரு தங்கத்தில் முதலீடு பண்ணால் கூட அது ஒரு குறைந்த வருமானம் தான் கிடைக்கும். ஆனால் இதுவே ஒரு நிலத்தில் நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா அந்த வருமானம் பல மடங்கு உயருங்க. இது கடந்த 10 ஆண்டுகளாக 48% வளர்ச்சி அடைந்த ஒரே துறை ரியல் எஸ்டேட் மட்டும்தான். இப்போ நம்ம பிளாட்டில் பார்த்தீங்கன்னா 4 வீடு விற்பனைக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடுமே விற்பனைக்கு வந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் வந்து புக் பண்ணிங்கன்னா ரொம்பவே சீப்பாக புக் பண்ணலாம். பட் இதெல்லாம் ஃபினிஷிங் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ரொம்பவே ரேட் ஜாஸ்தி வரும். ஆனால் இப்போ யாரெல்லாம் வந்து சைட்டை விசிட் பண்ணி புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு பெஸ்ட் ஆஃபரில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் நம்மளுடைய ராமலிங்கம் பில்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.